எஸ் எம் சேகர் இருக்கா அப்படி இல்லையா?
ம்
அவரை பற்றின உங்களோட கருத்து என்ன?
அவர் வந்து அவருடைய சுயநலைக்கு தான் வாழ்கிறாரோட மக்களுடைய வாழ்க்கைக்கு வந்து கிடையவே கிடையாது.
ம்.
எப்படின்னா தொண்ணூறு கிராமம் ஓட்டு போட்டான்னா தொண்ணூறு கிராமத்தை கூப்பிட்டு வச்சு அவன் வந்து நல்ல விஷயத்தை இது பண்ணலாமா எடுக்கலாமா கேட்கணும். ஒரு தலைவராக தாலுகா தலைவருக்கு தகுதியான ஆள் கிடையாது,
யார் எஸ் எம் சேகர் வந்து தாலுகா சங்கத்து தலைவர் தகுதியான ஆள் இல்லையா?
தலைவர் கிடையாது.
எதை வச்சு சொல்கிறீங்க நீங்கள்?
ஏண்டா என்னைக்கு ஒரு கட்டடத்தை இடிக்கணும்னு சொல்லிட்டு ஒரு ஒரு அறிக்கையிட்டு எதுக்கு அந்த இப்போ இருக்கிற தலை சங்க தலைவர் இது கிராமத்துக்கார இது முதல் தாலுகா கட்டடம் கட்டடத்தை அதாவது வந்து அந்த கட்டடத்துக்கு பணி செஞ்சு உழைச்சி அந்த கட்டடத்தை வாங்கினது அடிப்படையாக அவனுக்கு தெரியாதவன் அதை பற்றி எதுக்கு அவன் வந்து அந்த கட்டடத்தை இடிக்கணும்னு டொனேஷன் வாங்கிட்டு ஏகப்பட்ட பேர்த்த அவன் பொழப்பு நடத்துகிறவன்.
ம். எந்த கட்டடத்தை? தாலுகா சங்க கட்டடத்தை. ம். ம். அந்த கட்டடம் எப்போ உருவா எப்படி உருவாச்சு?
அது வந்து நம்மளுடைய டயசினுடைய ஒரு கோயில் பிள்ளை ஐயர்னு பொந்தமொழிக்காரர்.
சரி.
அவர் வந்து நம்ம மக்கள் கஷ்டப்பட்டு ஒரு படுக்கை இடம் இல்லாமல் கிடந்து ஒரு கடை கடையில் படுத்து கிடந்து ஒரு காவல்துறை எடுத்துகிட்டு என்ன கடையில் படுத்துக்கணும் ஒரு கேஸ் போட்டால் நம்ம மக்கள் கஷ்டப்படுவாங்கன்னு சொல்லிட்டு அவருடைய காலத்தில் ஒரு இடத்த வாங்கி அந்த இடத்த ரேஸ் மட்டம் போட்டு பல கொக்கரவழி செடியெல்லாம் நிறைய பண்ணி அந்த கட்டடம் பாழாகி கிடந்தது.
ம்.
ரேஸ் மட்டத்தில் ரொம்ப காலம் எல்லாத்துக்கும் தெரியும்.
ம்.
அதுக்கு பின்னாடி க நம்மளுடைய டயசிஸ் நிர்வாகத்தில் போய் அவர் வந்து அந்த கட்டடத்தினுடைய இதை போட்டோ எடுத்துகிட்டு வாங்க, நாங்கள் நிதி தரோம்னு சொல்லிட்டு நம்மளுடைய டயசினுடைய மக்களுடைய பண்டில் அவர் வாங்கிட்டு வந்து அதை தார்ச்சி போட்டு அதை கட்டடமாக ஆக்கி வச்சது கோயில் பிள்ளை ஐயர்.
ம். சரி.
இவனுக்கு அந்த கட்டடத்தை இடிக்கிறது இவன் யாருங்கிறத நம்மளுடைய வாதம் இருந்ததை நம்ம பூட்டு போட்டது.
ம். ஆனால் பூட்டு போட்டும் அவர் வந்து திறப்புல வச்சுட்டார் இல்லையா?
அதாவது திறப்புல கட்டடத்துக்கு வைக்கல, அவன் வந்து வெளியில வச்சுக்கிட்டான், அதுட்ட உள்ளே போய் சொல்ல முடியாது.
ம். ம். அப்படி மீறி சொரணும்னா நீங்கள் என்ன பண்ண முடியும்?
அதாவது கா அதுக்கு வந்து சட்ட ரீதியாக சந்திக்க தயாராக இருந்தோம்.
ம்.
அதாவது வீரம்பக்காரன் போட்டு பூ பூட்டு போட்டுட்டான்டா அதுக்கு சில பிரச்சனை.
ம்.
இவன் வந்து எங்கேயே இருந்து வந்தவன், அவன் வந்து வயசு என்ன இருக்கப்ப அவன் வந்து ஒரு வா வாழ்க்கையை என்ன நடக்க போகிறோம், நடக்க போகிறதுக்கு முன்னாடி என்ன பின்னாடி என்னன்னு ஆலோசனை கூடிய தகுதி இல்லாதவன்.
சரி, ஒரு உங்கள் சமுதாயத்தோட தாலுகா சங்க தலைவரை போய் அவன் இவன்னு சொல்கிறீங்களே, இது வந்து உங்களுக்கே தவறாக தெரியலையா?
தகுந்தா மக்களை மதிக்காதவன் எவனாக இருந்தாலும் சரிதான், நானாக இருந்தாலும் சரி, மக்களை மதித்து அவன் வந்து ஒரு கூட்டம் ஆலோசனை கூட்டம் போடாமல் அவன் தனிச்சே அவர் முடிவு எடுக்கிறதுக்கு அவன் யாரு?
ம். ம். உங்கள் தாலுகா சங்கத்தில் எத்தனை கிராமங்கள் உட்பட்டிருக்கு?
தொண்ணூறு கிராமம்.
நீங்கள் தொண்ணூறா தொண்ணூத்தாறு கிராமங்கள்.
தொண்ணூற்றி ஆறு கிராமம் அவனுக்கு ஓட்டு போட்டதில்ல, ஓட்டு போட்டவனுக்கு தகுதியாக
சரி, இப்போ தகுதியே இல்லாதவர் எதுக்காக நீங்கள் தொண்ணூத்தாறு கிராமமும் சேர்ந்து வாக்கு செலுத்தி அவரை தேர்ந்தெடுத்தீங்க?
அதாவது வந்து நல்ல மண்ணு எடுத்திருக்கு கிராமம், எல்லா கிராமமும் சேர்ந்து.
ம். சரி.
அவன் வந்து செயல்பாடு சரியில்லை.
ம்.
இந்த மக்களை வழி நடத்துறதுக்கு தகுதி இல்லாதவன் இந்த மக்களை நான் நீ தனியாக ஒரு இடத்த வாங்கி ஒரு பெரிய பில்டிங் கட்டி அவனையே வரவேற்கிறோம். நீ வந்து அந்த பழைய கட்டடத்தை இடிச்சிட்டு டொனேஷன் வாங்கிட்டு அரசியல்வாதிட்டு அரசியல் பணம் பார்க்கறதுக்கு உனக்கு தலைவர் எடுத்து வச்சுருக்கான்.
ம். அப்போ அதில் வந்து உங்களுக்கு உடன்பாடு கிடையாதா?
எப்பவுமே வந்து நல்லது செஞ்சால் ஏற்றுக்குருவான்.
ம்.
நல்லது இல்லாமல் வேற மாதிரி அவன் கைக்கூலி ஆளாகிறவன் அவனை எப்பவுமே ஏற்றுக்கிற மாட்டான். இவன் இல்லை எவனாக இருந்தாலும் சரி,
கைக்கூலின்னு சரி, கைக்கூலின்னா அவர் யார் கைக்கூலியாக இருக்காரு?
கைக்கூலின்னா அவனுடைய சுய சம்பாத்தியம் பண்ணி அவன் வாழ்க்கையில முன்னுக்கு வர்றதுக்கு பார்க்குறான், மக்களுக்காக சேவை செய்யலை.
சரி.
இதுதான் என்னுடைய கருத்து.
அப்போ அவரை வந்து தாலா சங்க தலைவராக நீடிக்கலாமா பொறுப்பு, இல்லது பணி நீக்கம் செய்யலாமா?
அவன் நீடிக்க நீடிக்கிறதுக்கு தகுதி இல்லாத ஆள்.
ம்.
எப்பவுமே அவனை வந்து அடுத்த வீட்டில் வந்து அவனை தலைவர் ஆக்குறதுக்கு தகுதி இல்லாத ஆள்.
ம்.
எப்பவுமே அடுத்து ஒரு சட்டம் படித்தவனா இருக்கணும், ஒருத்தன் படித்த பட்டம் பட்டவனான அவன் தான் தலைவருக்கு தகுதியான ஆள்.
அப்போ இவ்வளோ இவ்வளோ நாளாக இத்தனை வருடங்களா இந்த தாலா சங்கத்துக்காக என்னென்ன பண்ணியிருக்காரு?
அவர் என்ன பண்ணியிருக்காரு? அவர் எதுவுமே பண்ண கிடையாது. இந்த சங்கத்தை வளர்ச்சி ஆக்கியோ பல கட்டடத்தை கட்டணும், பல இடங்களை வாங்கணும்னு என்ன செஞ்சிருக்காரு? அவர் எதுவுமே செய்ய கிடையாது. எதை வரலாறு எதுவுமே இல்லையே.
சரி, இப்போ மே மேலமுன்னூறு கிராம மக்களுக்காக வந்து போராடினார் இல்லையா?
இதில்
மேலமுன்னூர் கிராம மக்களுக்காக வந்து போராடினார் இல்லையா?
மேலே
மேலமுன்னூர் சிவகங்கை மாவட்டம் பரமக்குடி கிராமம் பக்கத்தில் இருக்குல்ல.
அப்போ போராடலாம்.
ம்.
போராடுறது ஒரு முறையாக போராடணும்.
ம்.
அதாவது எல்லா கிராமத்துக்கும் நோட்டீஸ் அனுப்பணும், எல்லா கிராமத்தையும் ஆலோசனை பண்ணி கேட்கணும்.
ம்.
ஒரு மக்களுக்கு பாதிப்பு பட்டு அங்கே நடந்துச்சுன்னா அந்த பாதிப்பை நம்ம பங்கெடுத்துக்கிறோம்னா
அப்போ தொண்ணூத்தாறு கிராமத்துக்கும் வந்து சேகர் வந்து சொல்லி அனுப்ப கிடையாதா?
இது வரைக்கும் அவர் தவறு சொல்லாதனால தானே எல்லா மக்களுக்குமே அன்னைக்கு அவர் தலைவர் தகுதி இல்லைன்னு நாங்கள் சொல்கிறோம்.
தகவல் சொல்லியிருப்பார் இல்லையா? ம்.
ஆ தொண்ணூறு கிராமம் கூடுத்த போ
இப்போ அந்த வீரம்பல் கிராமம் வந்து இது தேவேந்திரர்களின் தாய் கிராமம்னு சொல்கிறீங்க இல்லையா? உங்கள் கிராமத்தையும் அவர் மதிக்க கிடையாதா?
தா அவர் மதிச்சாத்தான் அதுக்கு சில கலாணி போய் கையெழுத்து போடுறான்ல.
ம்.
அதாவது நீ எதுக்கு கையெழுத்து போடணும்னு தெரியணும் முதல்ல.
கலாணி பையன் கையெழுத்து போடுறான்னு சொல்கிறீங்களா அதுக்கு?
அப்புறம் அதான் உண்மை.
ம்.
அதாவது ஒரு ஒரு பொறுப்புல இருந்து நானே கையெழுத்து போட்டேன்னா நீ என்னது கையெழுத்து வாங்கின?
ம்.
இதே காவல்துறை ஒரு கண்காணிப்பு ஒரு டிஎஸ்பி என்ன கேட்குறாரு, உங்கள் ஊர்லேயே ஒரு பொறுப்பாளர் கையெழுத்து போட்டிருக்காங்க.
இல்லை, கிராம பொறுப்பாளர்களே நீங்கள் கலாணி பையன் சொல்கிறது தவறான வேடு இல்லையா?
கலாணி பையன்னா அதாவது வந்து எந்த விஷயத்தை பண்ணணும் பண்ணக்கூடாதுன்னு தெரியணும்.
ம்.
நானே ஒரு காசுக்கு ஒருத்தர் கையெழுத்து போட்டோன்னா என்ன கல்யாணம் பண்ண சொல்லுவேன், நல்லவன்னு சொல்லுவேன்
ம். அந்த அடிப்படையில் சொல்ல வரீங்க.
சொல்லுங்க.
ம்.
ஆ, அதை படி சொல்ல வரேன். அதாவது ஒரு பொறுப்பு இல்லாத மாதிரி நான் கையெழுத்து போடலாம்.
ம்.
பொறுப்பு இருக்கும் போது நாலு பேர்கிட்ட ஆலோசனை பண்ணி கேட்டு தான் கையெழுத்து போடணும்.
ம்.
இது போடலாமா போடக்கூடாதுன்னு போட்டுட்டா ஒரு பொறுப்பில் இருக்கும்போது கையெழுத்து போட்டோம்னா அதுக்கு என்ன அர்த்தம்?
ம். இப்போ உங்கள்
அந்த அந்த கருத்துக்கு ஒத்து போனதுக்கு தான் அர்த்தம்.
இல்லை, உங்கள் உங்கள் சமுதாயத்துலேருந்து கூவரங்கோட்டம் கிராமத்தில் ஒரு நியாய விலைக்கடை இல்லாமல் இருந்தாங்க.
ஆமாம்,
பக்கத்து கிராமத்தில் போய் டிராக்டர் வண்டியில் போய் பொருள் வாங்க போனவங்க நாலு பேர் இறந்து போனாங்க. அந்த கிராம மக்களுக்காக நியாய விலைக்கடை வாங்கி கொடுத்தாரா? அல்லது ஏதாவது அரசாங்கத்திட்ட வேண்டுதல் வே வேண்டி ஏதாவது கோரிக்கை கொடு கோரிக்கை மனு கொடுத்தாரா?
அன்னைக்கு இதே தாலுகா தலைவர் வரவே இல்லையே, வரவே இல்லையே.
வரவே கிடையாதா?
நாங்கள் நைட்டு ரெண்டு மணி ஒரு மணி வரைக்கும் நாங்கள் போராடி கலெக்டரு, ஆடியோ, தாசில்தார் எல்லாத்துக்கும் முன்னாடி இந்த மக்கள் பாதிக்கப்பட்டவருக்கு எதாவது பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க வரைக்கும் இவர் வரவே இல்லையே.
ம்.
ஆ
வரவே கிடையாதுன்னு சொல்ல வரீங்க இப்போ நீங்கள்.
ஆமாம், எங்கே வந்தார், எங்கே நின்றார், போராட்டம் பண்ணார், எங்கே வந்து நின்றார்?
ம்.
ஆ,
வேறு உங்கள் கிராமத்துக்காகலாம் ஏதாவது பணிகள் செஞ்சுருப்பார் இல்லையா? ஆலோசனைகள் ஏதாவது கொடுத்துருப்பார்ல?
அவருடைய சுயநலைக்குத்தான் தலைவருடைய மக்கள் சேவை செய்யறதுக்கு தலைவர் இல்லை. அவரை இந்த வீட்டோட அடுத்து தலைவராக வரதுக்கு வாய்ப்பு இல்லாமல் நாங்கள் எல்லா மக்களும் சேர்ந்து ஒரு ஒற்றுமையாகி கம்ப்ளீட்டாக உனக்கு இந்த மக்களை வழி நடத்துறதுக்கு தகுதி இல்லைன்னு சொல்கிறதுக்கு ஊக்கமாக நின்று நாங்கள் அதுக்கு சில காரியங்களை பண்ணி அடுத்து எலெக்ஷன் இல்லாமல் தேர்ந்தெடுத்து தலைவர் ஆக்கிறதுக்கு நாங்கள் முன்னெடுப்போம்.
ஏன் இவ்வளோ பேசக்கூடிய நீங்களே வந்து தாலுகா சங்க தலைவராக வரலாமே?
அதாவது சட்டம் படித்தாலோ இல்லை ஒரு படிப்பறிவு இருந்தால் தான் ஒரு காவல்துறை நின்று பேசுறதுக்கு தகுதி இருக்கணும்.
சட்டம் படிக்கட்டாலும் நீங்கள் காமராஜர்ன்ற பட்டம் வாங்குற அளவுக்கு உங்கள்கிட்ட அறிவு இருக்குது இல்லையா?
படிப்பில் அறிவு இருந்தாலே படிப்பு இருந்தால் தான் அதை அதனுடைய சில காரியங்களை பேஸ் பண்ணி போக முடியும்.
ம்.
படிப்பு இல்லாத ஆளுங்க யாரையுமே எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் மதிக்க மாட்டாங்க. சட்டம் ஏற்றுக்கிறாரு, சில பேர் சில காரியங்களை பண்ணுறதுக்கு அது நம்மளுக்கே அது சரி வராது.
ம்.
இன்றைக்கி ஒரு ஐஏஎஸ் கலெக்டரோ ரிட்டையர்ட் ஆன எதுக்கு ஒரு ஸ்டாலிங்கே வச்சுருக்காருன்னா சில அறிவுபூர்வமாக சில சட்ட சிக்கல் எப்படி பண்ணலாம் எது பண்ணலாம்.
ம். ம்.
ஒரு முதல்வர்னா முதல்வர் மட்டும் கிடையாது, எத்தனை ஐஏஎஸ் கலெக்டர் கையில் வச்சுக்கிட்டு தான் அவரே ஆட்சி நடத்துகிறாரு.
ம். ம்.
அது மாதிரி ஒரு படிப்பறிவு இருந்தால் தான் சில காரியங்களை பண்ணலாம். படிப்பறிவு தேவையான இடத்துக்கு த படிப்பு வேணும், படிப்பு இல்லாத இடத்துக்கு படிப்பு தேவையில்லாத இடத்துக்கு தேவை.
சரி, இப்போ உங்கள் தாலுகா சங்க தலை தலைவர்கள்ட்ட வந்து உங்கள் சங்கத்துக்குன்னு ஒரு ஃபண்டு இருக்குதா? பணங்கள் இருக்குதா?
பணம் சேர்த்து வச்சுருக்கீங்களா?
அதான் இல்லை இல்லை அது மக்களே ஒரு கிராமத்துடைய இவ்வளவு ஒரு வருஷம் ஒரு இது பண்ணணும்.
ம்.
சங்கத்துடைய தலைவரோ பொருளாளரோ செயலாளரோ எல்லாமே ஒரு செயல்படுறதுக்கு மக்களுக்காக செயல்படுத்தணும்.
ம்.
செயல்படுத்தாத ஒரு பொறுப்பாளரோ தலைவரோ யார் இருந்தால் அந்த ம அந்த சங்கத்துடைய வளர்ச்சியோ அந்த கிராமத்தை சில காரியங்களை தட்டி கேட்கவோ காவல்துறையிட்டையோ ரெவன்யூ துறையிட்டையோ கேட்கறதுக்கு அது முறையாக வந்து நின்று கேட்டாதான் அவங்க சட்டத்தை ரீதியாக அவங்க சொல்லுவாங்க.
ம்.
இவங்க எதுவுமே தெரியாமல் இருந்துட்டு பண்ணுனா அது வந்து அரசு ஏற்றுக்கிறாங்க.
ம்.
ஒரு அரசுகிட்ட போய் கேட்குறோம்னா அரசு சட்டப்படி என்ன முறையோ அதை கேட்கணும். கேட்க தவறு இல்லாதவன் தப்பு அதுக்கு தகுதி இல்லாதவன் போய் அந்த பொறுப்பில் இருந்துட்டான்னா என்ன செய்ய முடியும்?
இப்போ தாலுகா சங்க தாலுகா சங்க தலைவராக இருக்கிறதுக்கு தகுதியே கிடையாதுன்னு சொல்கிறீங்களா எஸ் எம் சாருக்கு?
மக்களுக்கு கிடைக்காது. அதான் உண்மை.
ம்.
ஆ அடுத்த சமுதாயத்திட்ட போய் நிதி வாங்குறவன் எப்படி இந்த சமூகத்தை வளர்த்து மே கொண்டு போவேன்?
எதுக்காக நிதி வாங்கினாரு?
சில பேர் அதாவது நம்மளுக்குன்னு ஒரு கொள்கை இருக்கு, அந்த சமுதாயத்துக்கு அடுத்த சமுதாயத்துக்கு ஒரு கொள்கை இருக்கு.
ம். சரி, ஓகே. இப்போ தாலுகா சங்கம் கட்டட கட்டடம் கட்டுறதுக்காக வந்து அவர் வந்து பத்திரிக்கை அடித்து எல்லா கிராம மக்களையும் கூப்பிட்டார்ல?
கூப்பிட்டாருன்னா எல்லா மக்களையும் வழி நடத்தி உட்காந்து ஒரு கூட்டத்தை போட்டு இதை என்ன செய்யலாமான்னு சொல்லி அவர் வந்து கருத்து தெரிவிச்சாரா?
இல்லை, அந்த பத்திரிக்கையில் வந்து தொண்ணூத்தாறு கிராமங்கள் பேர் கிடை இருந்ததா இல்லையா?
அதாவது இருந்ததா இல்லைங்கிறத வந்து கூப்பிட்டு எல்லா ஊர்லேயும் நோட்டீஸ் அடிச்சாரா? கூப்பிட்டுருக்காரா?
எதுவுமே பண்ண கிடையாதா?
எதுவுமே பண்ணலையே.
ம்.
ஆ தொண்ணூறு கிராமத்தை கூப்பிட்டு வந்து ஆலோசனை பண்ணி கேட்காம இவர் தனிச்சு முடிவு எடுத்ததுனால பிரச்சனை.
சரி.
பூட்டு போடுறதுக்கு காரணம் என்ன தெரியுமா?
ம்.
அவருடைய சொந்த ஒரு நிதியில கட்டின கட்டணம்னா அவர் கேட்கலாம்.
சரிங்க. ஆமாம், இப்போ சங்க கட்டடம் கட்டுறதுக்கு வந்து அது தலைமை தாங்கினது யார்?
தலைமை வந்து அதை காட்டுறேன்னா அவர் ஒரு கட்சியில் இருக்காரு, ஒரு ஜான் பாண்டியன் வந்திருக்காரு.
ம்.
ஜான் பாண்டியனே முதுகுளத்தூர் தாலுகாவுக்கு முத முதல்ல கால் ஊண்டி வச்சது யார் தெரியுமா?
ம்.
இந்த சேகர் எங்கே இருந்தான் தெரியுமா?
ம்.
அப்போ சேகருடைய பேச்சே இல்லையே.
சரி.
இதுக்கு மாரிமுத்து, மூர்த்தி, இந்த வீரமலை அருள், அருள்தாஸ் இவங்கெல்லாம் வந்து கணேஷ் பாண்டியன் எல்லாம் வந்து ராமநாதபுரம் மாவட்டத்தில் ஜான் பாண்டியனே முதுகுளத்தூரில் தேர்தலை நிற்க வச்சு சாப்பாடு கொடுத்து நல்ல விஷயத்தை பண்ணி வச்சது யார்?
ம். ம்.
நாங்கள்.
ம்.
இவன் எங்கே இருந்தான்னு தெரியாத, நேற்று வந்தானே இவன்.
ம்.
ஆ இதான் உண்மை.
நேற்று வந்தவர் தானே தலைவராக இருக்கக்கூடிய அளவுக்கு தகுதி இருக்கிறவங்க தானே தலைவராக இருக்கணும்.
தலைவராக இருக்கிறான்னா போஜி தலைவர், அதாவது ஊர் ஊருக்கு சரக்கு வாங்கி கொடுத்து ஓட்டு போட சொல்லுவேன், தலைவர் பொருளாதார ஓட்டு போட சொல்லுவேன். இவன் என்னைக்கு இவன் சுயநிலையை வந்து இவனை வந்து தகுதியான தலைவர் சொல்ல சொல்லுங்க எனக்கு எங்களுக்கு முன்னாடி.
அப்போ கிராம பொறுப்பாளர்களுமே ஒரு கோர்ட்டுக்காக அவர் போய் கையெழுத்து போட்டாங்க, ஓட்டு போட்டாங்க.
அப்படி ஊரில் இருக்காங்க.
ம்.
ஆ அந்த அளவுக்கு இருக்குங்கன்னு தான் இவன் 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 என்னைக்கு மக்களுக்காக போராடி நின்று ஜெயிலுக்கு போனவன், நல்லது கெட்டது பார்த்தவன்.
அப்போ உங்கள் சமுதாய மக்களுக்காகவும் தாலுகா சங்கத்துக்காகவும் அல்லது எதுவுமே பண்ண கிடையாதுன்னு சொல்ல வரீங்களா?
இவன் தகுதி இல்லாதவன்ட்டான் ஒரே வார்த்தையை.
ம்.
இவன் இந்த சமூகத்தை வளர்த்து ஆளாக்கி பெரிய ஆளா இவன் அப்படிப்பட்ட இந்த கட்டடத்தை விட்டுட்டு வேற இடத்த வாங்கி கட்டடத்தை கட்ட சொல்லுங்களேன்.
ம்.
ஒரு இடத்த வாங்க சொல்லுங்க, ஒரு பத்து சென்டா இருபது சென்டா வாங்கி ஒரு அவுட்டரில் இவன் பேர் சொல்ல கட்டடத்தை கட்ட சொல்லுங்களேன்.
இப்போ இந்த தொண்ணூத்தாறு கிராம மக்களுக்கு அடுத்து வந்து தலைவரை யார் இருக்க சொல்லலாம்னு நினைக்கிறீங்க, அல்லது எப்படி தலைவருங்கிறது தேர்ந்தெடுக்கலாம்னு நினைக்கிறீங்க?
அது அன்னைக்கு அன்னைக்கு கருத்து வார்டு மக்கள்கிட்ட பேசி சந்தித்து கூட்டத்தை போடும்போது மக்கள் ஏற்படுத்துகிற தலைவர் தான் தலைவர்.
ம். ம்.
தகுதியான தலைவர் யாருன்னு தொண்ணூறு கிராமம் எடுத்தான்.
அல்லது இந்த எலெக்ஷனுக்கு தொண்ணூத்த தொண்ணூத்தாறு கிராமம் சேர்ந்து எடுக்கணுமா, அல்லது எலெக்ஷன் அப்படின்றது ஒன்று வைக்கணுமா?
அடுத்து எலெக்ஷனை வைக்கிறது தேவையே இல்லை, மக்களே தேர்ந்தெடுக்கலாம்.
ம். அப்படி சொல்ல வரீங்களா?
ஆமாம், அதான் கருத்து. எலெக்ஷன் என்ன, ரவுடி பையனுக்கு எலெக்ஷனு, நல்லவனுக்கு எலெக்ஷனா?
சரிங்க.
நல்லவன் சொன்னால் எலெக்ஷனே தேவையில்லைங்கிற, அவனை தேர்ந்தெடுத்துட்டு போயிடலாம்.
ம். ம்.
ஆ இன்னார்தான் தலைவர், தகுதியான ஆள் அப்படின்ட்டு எலெக்ஷன் எதுக்கு நடத்தினேன்?
சரிங்க. ஆமாம்.
ம்.